வணக்கம் வணக்கம் வணக்கம். மீண்டும் ஒரு முறை மனோகர் வைத்தியலிங்கம் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். என்னுடைய மகள் சிறுமியாக இருந்த பொழுது யாழ்ப்பாணத்திலே உடுவில் மகளிர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாடகத்தில் நடித்தார். ஷேக்ஸ்பியரின் ஒரு நாடகம் மச் அடோ அபவுட் நத்திங் என்ற அந்த நாடகத்திலே அவர் நடித்த பொழுது கடைசி காட்சி ஏராளமான பாத்திரங்கள் ஒரே நேரத்தில் மேடையில் நின்றார்கள்.
அலுமினிய பாத்திரமா?
இல்லை, நடிக்கின்ற பாத்திரங்கள்.
ஓ சாரி,
நீங்கள் சங்கான சந்தையை கூட்டிக் கொண்டு போகிறீங்க. மேடை, நாடக மேடை.
மேடை, Sorry sir.
அப்பொழுது ஏராளமான பாத்திரங்கள் மேடையில் நின்றார்கள். என்னுடைய மகள் முக்கியமான பாத்திரம் நாடக பாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருந்தார், அலுமினிய பாத்திரம் அல்ல. அப்பொழுது ஒரு அமைதி, ஒரு முக்கியமான ஒரு வசனம் சொல்ல வேண்டும். என்னுடைய மகள் தான் அந்த வசனத்தை சொல்ல வேண்டும். ஆனால் மேடையிலே ஏராளமான நடிகைகள், அந்த கல்லூரி மாணவிகள் நின்றார்கள். அவர்கள் அந்த வசனத்தை சொல்லுவதாக இல்லை. நான் பின்னாலே இருந்தோடனே எனக்கு பொறுக்க இல்லை, என்னுடைய மகள் அந்த வசனத்தை தவற விடுகிறாளே என்று பார்த்துவிட்டு நான் சொன்னேன், உங்கள் விஷ நாக்குகளினால் தான் அவன் கொல்லப்பட்டான், உங்கள் விஷ நாக்குகளினால் தான் அவன் கொல்லப்பட்டான், உங்கள் விஷ நாக்குகளினால் தான் அவன் கொல்லப்பட்டான், இப்படி திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தேன்.
ஒரு
எனது மகளுக்கு அது காதில் கேட்டது. அவர் மேடையில் நின்றபடி சொன்னார், அப்பா எங்களுக்கு தெரியுமாப்பா அந்த வசனம், ஆனா யார் சொல்றேன்னு தான் தெரியும். ஆம்ஸ்டர்டாம் நகரிலே ஒரு டச் கைனகாலஜிஸ்ட், மகப்பேற்று மருத்துவம் செய்யும் அந்த நிபுணர்கள் பலருக்கு வேலண்டைன் நாளிலே ஒரு கார்டு ஒன்று வந்தது. எல்லோருக்கும் தனித்தனியாக வீடுகளுக்கு வந்தது. கைனகாலஜிஸ்ட் மகப்பேற்று மருத்துவர்களுக்கு அந்த கார்டில் இருந்தது, இங்கிருங்கோ இனி மற்றவைக்கும் இந்த விஷயத்தை சொல்லுவோமோ. இந்த கார்டை பார்த்துட்டு ஒவ்வொரு கைனகாலஜிஸ்ட் வீட்டிலையும் பெரிய பிரச்சனை துவங்கிட்டு, இது யார் எழுதினது, அது என்ன விஷயம், எல்லாருக்கும் சொல்ற விஷயம், அது என்ன விஷயம் என்று பிரச்சனை வந்தது. பிறகுதான் தெரிய வந்தது, அது ஒரு மருந்து தயாரிக்கிற ஃபார்மசியூட்டிக்கல் கம்பெனி ஒன்று ஒரு வியாபார தந்திரமாக புதிதாக அறிமுகப்படுத்துகின்ற ஒரு மருந்துக்காக இந்த கார்டை போட்டார்கள்.
காய்ச்சல்
அதற்கிடையிலே நிறைய கைனகாலஜி குடும்பத்திலே பிரச்சனை வந்துவிட்டது. பிறகு இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நாங்கள் தவறுதலாக இப்படி ஒரு வியாபார தந்திரத்துக்காக செய்தோம் என்று எல்லாருக்குமே அந்த கைனகாலஜிஸ்ட் எல்லாருக்கும் ஒரு பூச்செண்டு அனுப்பி வந்தார்கள். பிறகும் பிரச்சனை வந்தது, யார் இந்த பூச்செண்டு அனுப்பினது?
பூச்சண்டை
இந்த கைனகாலஜிஸ்ட் மகப்பேற்று மருத்துவம் என்றவுடன் எனக்கு என்ன ஒரு ஞாபகம் வந்தது. உங்களை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். முதலாவது குழந்தை பிறந்தவுடன் அநேகமாக எல்லாரும் முதலாவது குழந்தை பிறந்தவுடன் $65 ஒரு ஸ்டெரிலைசர் ஒன்றை வாங்கி மிகவும் கவனமாக போத்தலை கழுவி, சுடு தண்ணீரில் கழுவி, 2 முறை கழுவி, மீண்டும் ஒரு முறை அதை அதில் வைத்து திரும்பி சூடாக்கி மெதுமையான சுடு தண்ணி விட்டு கழுவி பத்திரமாக கழுவித்தான் பால் அதில் கொடுப்பினோம். இது முதலாவது குழந்தைக்கு. அஞ்சாவது குழந்தைக்கு அந்த பால் குடிக்கிற அதே போத்தில் தான் நாயும் பால் குடிக்கும். இந்த அண்மையில் நியூசிலாந்து நாட்டிலே நடைபெற்ற ஒரு பிராந்திய தலைவர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு விட்டு Papua New Guinea prime minister sir Michael Somare அவர்கள் திரும்பிக் கொண்டிருந்தார்கள். ஆஸ்திரேலியா வழியாக திரும்பிக் கொண்டிருந்த பொழுது அவரை வைத்து பிரிஸ்பேன் ஏர்போர்ட்டிலே வைத்து ஆஸ்திரேலிய அதிகாரிகள், அவர் ஒரு நாட்டின் பிரதம மந்திரி, பப்புவா நியூ கினியா என்ற சின்ன தீவுகளின் ஒரு பிரதம மந்திரியை அழைத்து அவரது சப்பாத்தை கழற்ற சொல்லி செக் பண்ணி பார்த்திருக்கிறார்கள். இது பெரிய அவமானம் என்று அந்த நாட்டு தலைவர்கள் மற்றவர்கள் குதித்த பொழுது பிரிஸ்பேன் அந்த ஏர்போர்ட்டில் வேலை செய்யும் அதிகாரிகளும் ஆஸ்திரேலிய அதிகாரிகளும் சொன்னார்கள், நாங்கள் அது ஒன்றும் கடுமையாக அவரை செக் பண்ணுறதுக்காக பார்க்க இல்லை, நல்ல சப்பாத்தா கிடக்கு, என்ன பிராண்ட் நேம் என்று பார்க்கத்தான் கலட்டினாங்கள் என்று இவைகள் சமாளிச்சிருக்கிறது. ஆனால் சோமாரே சும்மா விடுவதாக இல்லை. அவர் பப்புவா நியூகினியா போய் அறிவித்திருக்கிறார், எங்கட நாட்டுக்கூடாக ஆஸ்திரேலிய அதிகாரிகள் வந்தால் நாங்கள் சப்பாத்தோடு நிற்கப் போவதில்லை, கணக்க செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். இதனால ஆஸ்திரேலிய அதிகாரிகள் எல்லாம் உள்ளாடைகள் புதிதாக அணிய தொடங்கி இருக்கிறார்.
அப்படி போச்சு.
ஒரு வெளியீட்டு நிறுவனம் ஒன்றிலே அண்மையில் நடந்தது, ஒரு பப்ளிகேஷன் கம்பெனி ஒன்று நியூயார்க்கிலே இருக்கும் ஒரு கம்பெனியிலே நடந்தது. ஒருவர் 30 ஆண்டுகளாக அந்த கம்பெனியிலே ப்ரூஃப் ரீடராக, எழுத்து சரிபார்ப்பவராக இருந்தார். 23 பேர் வேலை செய்யும் ஒரு ஆஃபீஸ், ஒரு பிரான்ச் ஆஃபீஸ், அதிலே அவர் நடுவாக இருந்து வேலை பார்த்து கொண்டிருப்பார், ப்ரூஃப் ரீடர். அவர் 30 ஆண்டுகளாக வேலை செய்தவர். அவருக்கு வயது 51. ஒரு நாள் அவர் ஒரு திங்கட்கிழமை காலையில் அதில் சாய்ந்து கொண்டிருந்தவர், எவருமே கவனிக்கவில்லை. சனிக்கிழமை அந்த துப்புரவு செய்யும் ஊழியர் வந்து, என்ன நீங்கள் வீக்கெண்டில் வேலை செய்கிறீங்களோன்னு கேட்டபொழுதுதான் தெரிஞ்சது, 51 வயதான அவர் மாரடைப்பு நோய் வந்து திங்கட்கிழமையே காலமாகிவிட்டார். அருகில் இருந்த 23 பேர்கள் இதை கவனிக்கவில்லை 5 நாட்களாக. இதிலிருந்து நாங்கள் படிக்கும் பாடம் என்னவென்றால், உங்களுக்கு அருகில் இருக்கிறவரை வேலை செய்யும் இடத்துல அடிக்கடி ஒரு கண்ணுள்ளி பாருங்கோ.
இருக்கிறாரா இல்லையா?
இன்னும் ஒரு படிப்பினை, நீங்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டாம். நீங்கள் வேலை செய்தாலும் நித்திரை கொண்டாலும் செத்து போனாலும் பக்கத்தில் இருக்கிறவர் கவனிக்க போறதில்லை. எனவே நீங்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டாம். Top 5 reason. Tamil படங்களுக்கு என்ன மொழியில் பெயர் வைக்கலாம் என்ற ஒரு சிக்கல் உருவாகி இருக்கிறது. ஆங்கில பெயர்கள் வைக்கக்கூடாது என்று தென்னிந்தியாவிலே ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. எனவே தமிழ் படங்களுக்கு என்ன நடந்தது என்றால், உண்மையில் தமிழ் படங்களுக்கு பெயர்கள் வைத்து முடிந்து விட்டது. எனவே தான் பழைய பட பெயர்களையே இப்பொழுதும் வைக்கிறார்கள். பார்த்திபன் கனவு என்று வைக்கிறார்கள், புதுமை பெண் என்று வைக்கிறார்கள், பராசக்தி என்று கூட வைத்தார்கள் அண்மையில் வந்த ஒரு திரைப்படத்திற்கு. ஆனால் கம்ப்யூட்டர் காலம் வந்துவிட்டது. இந்த காலத்திலே நாங்கள் என்ன பெயர்கள் தமிழ் படங்களுக்கு வைக்கலாம் என்ற டாப் 5 நேம்ஸ். முதலாவது பெயர் சின்ன மவுஸ் பெரிய மவுஸ். இரண்டாவது பெயர் கம்ப்யூட்டர் பெயர் ஆத்தா நான் ஜாவா சர்டிபிகேட் வாங்கிட்டேன். மூன்றாவது தமிழ் பட பெயர் மெயில் அனுப்ப நேரமில்லை. நான்காவது என் சிஸ்டம் என் ஃபோல்டர். ஐந்தாவது சிறப்பு பெயர். இதுதாண்டா ப்ரோக்ராம் தெலுங்கு டப்பிங் படம்.